உக்ரைன் சிறை மீது ரஷ்ய ராணுவம் ஏவுகணை வீசி சரமாரி தாக்குதல் நடத்தியுள்ளது. இராணுவ கூட்டமைப்பான நேட்டோவில் இணைய உக்ரைன் ஆர்வம் காட்டியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் உக்ரைன் மீது போர் தொடங்கி தாக்குதல் நடத்தி வருகிறார். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் நிதியுதவி மற்றும் ஆயுதங்களை வழங்கி வருகிறது. ரஷ்யாவுக்கு வடகொரியா உதவுகிறது. சீனா மறைமுகமாக உதவுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த போரில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்துள்ளனர். போரை உடனடியாக கைவிட வலியுறுத்தி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உள்ளிட்ட உலக அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் மூன்று ஆண்டுகளாக போர் தொடர்கிறது. இந்த நிலையில் ரஷ்ய இராணுவத்தினர் உக்ரைனை குறிவைத்து நள்ளிரவில் திடீர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தென்கிழக்கு ஜப்போரிசியா பகுதியில் உள்ள சிறைச்சாலையை குறிவைத்து இஸ்கந்தர் ஏவுகணைகளை வீசியும் ட்ரோன்களை பறக்கவிட்டும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் அந்த சிறைச்சாலை கட்டிடம் கடும் சேதமடைந்துள்ளது. இந்த கோர தாக்குதலில் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த பதினேழு கைதிகள் கொல்லப்பட்டதாக முதற்கட்ட தகவல் வெளியாகி இருந்த நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. மேலும் நூறுக்கும் மேற்பட்டோர் காயம் அடைந்துள்ளதோடு சிறைச்சாலையில் இருந்து பலர் தாக்குதலை பயன்படுத்தி தப்பியோடியுள்ளனர். முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் தாக்குதலை உடனடியாக நிறுத்த கெடு விதித்துள்ளார். மேலும் அவர் அடுத்த பன்னிரண்டு நாட்களுக்குள் உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா முழுமையாக கைவிட வேண்டும், இல்லையெனில் ரஷ்யா மீது பயங்கர வரி விதிப்பு விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.